பாரதியாரின் பிறந்தநாளையொட்டி அவரது பாடல்களை ஒன்றாம் வகுப்பு பயிலும் குழந்தை தனது பிஞ்சு குரலால் பேசி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது. தருமபுரி மாவட்டம் அரூர் ஒன்றியத்திற்குட்பட்ட அம்பேத்கர் நகரை சேர்ந்த அம்பிகாவின் குழந்தை ஆர் பி தீக்ஷா. இவர் தருமபுரி மாவட்டம் ராயப்பன் கொட்டாய் பகுதியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு படித்து வருகிறார். இந்நிலையில் பாரதியார் பிறந்த நாளை முன்னிட்டு பாரதியாரின் பாடல்களை தனது பிஞ்சு குரலில் அழகாக பேசி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தார்.
பாரதி, நீ படைத்துள்ள கவிதைகளில் எல்லாம் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். குயில் பாட்டில் நீ குயிலாக கூவிக் கொண்டிருக்கிறாய். கண்ணன் பாட்டில் நீ வண்ணங்காட்டி ஆடிப்பாடி கூத்தாடி கொண்டிருக்கிறாய். சுய சைத்தையில் நீ ஒரு அக்னி குஞ்சு. பாஞ்சாலி சபதத்தில் நீ பறந்தெழும்பும் காட்டுத்தீ. வசன கவிதையில் நீ உழுவும் தென்றல். உரை உரை நடியில் நீ ஒளிரும் தென்றல். ஜாதிகள் இல்லையடி பாப்பா என சமத்துவ கன்றல்.